Crops கார்டனில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வேமு பிளாக் போஸ்ட்டை நீங்கள் கொடுக்குறீங்க, இதை எப்படி பயிருக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. நம்ம எல்லா வீடியோலையும் அதை சொல்லியிருப்போம். பட் ஆனால் இந்த வீடியோவில் வந்து அதை செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்காக தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். சார், இப்போ ஊரோட பேர், உங்கள் பேர் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்மளை பற்றி வச்சு.
ம். என்னுடைய பெயர் வந்து சுந்தரமூர்த்தி. நான் ஆசிரியராக வேலை பார்த்துட்ருக்கேன். இது வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னாடி பக்கத்தில் ஒரத்தூருங்கிற ஒரு கிராமம்.
நம்ம ரூட்ஸ்மேட் ப்ரோ பிளாக் போஸ்டரை பற்றி ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இதை எல்லாரும் கெமிக்கல் கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. வேம் ரூட்ஸ்மேட் ப்ரோ அப்படிங்கிறது வந்து வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்கோரைசா அப்படிங்கிற ஒரு உயிர் உரம் தானே தவிர இதில் கெமிக்கல் கிடையாது. அதனால் இது வந்து கெமிக்கல் சார்ந்த பொருள் கிடையாது. ஒரு ஹைஃபே அப்படிங்கிற முடி வந்து இந்த வேம் கூட சேர்ந்துருக்கும். அதாவது இந்த ஹைஃபே அப்படிங்கிறது இந்த வேமோட இருக்கும். இந்த ஹைஃபே வந்து மண்ணில் பயிரோட வேர் போக முடியாத எல்லா இடத்துக்கும் இந்த ஹைஃபே வந்து போகும். ஸோ அது வயல் ஃபுல்லாக ஒரு வலைப்பின்னல் அமைப்பை கிரியேட் பண்ணும். அந்த வலைப்பின்னல் அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் பாஸ்பரஸ் சத்து கரையாமல் இருக்கோ இல்லை எங்கெங்கெல்லாம் கந்தக சத்தோ கரையாமல் இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து பயிரோட வேருக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி சேர்க்கும் அப்படின்னா, பயிரோட வேருக்குள்ளே தான் அந்த வேம் வந்து தங்கியிருக்கும். அதாவது பயிர் தயாரிக்கிற உணவை வேம்புக்கு கொடுக்கும். வேம்பு பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் இருக்கிற சத்தை எடுத்தாந்து கொடுக்கும். ஸோ ரெண்டுக்குமே ஒரு பிஸ்னஸ் டீல் மாதிரி தான். அதனால் இது ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் கிடையாது. ஸோ அதனால் இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ பிளாக் பூஸ்டரை வந்து கெமிக்கல் கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போ இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ பிளாக் பூஸ்டரை வந்து இங்கே எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 10 கிலோவிலேருந்து ஒரு 50 கிலோ வரைக்கும் மண் அள்ளிக்கோங்க. அதாவது நீங்கள் வீசுறதுக்கு தேவையான அளவுக்கு மண் அள்ளிக்கோங்க. அந்த மண்ணு கூட ரூட்ஸ்மேட் ப்ரோ ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ, பிளாக் பூஸ்டர் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ, இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வயலில் கட்டாயமாக தண்ணி இருக்கணும். தண்ணி இருக்கிறப்ப ஒரு காலை நேரத்துலையோ இல்லை சாயந்தர நேரத்துலையோ வயலில் வீசி விட்ருங்க. இவ்வளவு தான் இதை போடுறதுக்கான ப்ரொசீஜரு. இந்த ப்ரொசீஜரை நீங்கள் இப்போ வீடியோ வடிவில் பார்க்கலாம்.
அது களைக்கொல்லி இது வரையுமே கவர் தனியாரில் இந்த ப்ராப்ளம் அது அது களைக்கொல்லி இது வரையுமே கவர் தனியாரில் இந்த ப்ராப்ளம் அது
அதுதான் சொல்லிங்கன்னா வேம் அதுதான் சொல்லிங்கன்னா வேம்
யூரியா.
சார், இப்போ நம்ம கம்பெனியோட சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது? இப்போ நம்மளை பற்றி எப்படி தெரியும்? இப்போ எப்படி இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ பிளாக் பூஸ்டர் வாங்குனீங்க?
கம்பெனி வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். இந்த சேனல் பார்க்கும்போது ஒரு வீடியோ இல்லை, நிறைய சேனல் பார்த்த பிறகு எனக்கு பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்தோன்னே நான் அவங்கள ஃபோனில் அந்த கான்டாக்ட் நம்பர் அதில் டிஸ்பிளேயில் வருது இல்லை, அதை கான்டாக்ட் பண்ணேன்.
ம் ம் ஆ
அவங்களும் உடனே ரிப்ளை பண்ணாங்க. அப்புறம் நேராக வந்து ஆஃபீஸில் வந்து பார்த்துட்டு இது அணுகுமுறை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ
எல்லாம் எப்போ எது கேட்டாலும் உடனே உடனே ரிப்ளை பண்ணாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலும் உடனே எனக்கு அப்புறம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உங்கள் ஆலோசனைப்படி தான் இப்போ நம்ம வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சார். இப்போ என்னென்ன
இது எல்லாமே இந்த ஏரியாவுக்கு புதுசு. வேலை செய்கிற அவருக்குமே தெரியும் என்ன வேறு இதெல்லாம் புதிய விஷயமா இருக்கும்.
ஆ
அவங்களாம் அனுபவம் உள்ளவங்க, என்ன சார் என்னமோ சொல்கிறீங்களான்னாங்க. இருந்தாலும் செஞ்சு பார்க்கலாம் முதல் வருஷம் அப்படின்னு செய்கிறோம்.
ஆ சரி சார். இப்போ என்னென்ன சார், இப்போ என்ன ரகம் பயிர் பண்ணியிருக்கீங்க? என்ன அடி உரம் போட்டிருக்கீங்க?
ஏடிடி 36 இங்கே எல்லாமே புழுதி உழவுல தான் ஃபுல்லாக தெளிச்சிருக்கோம்.
ம் அடி உரம் சார்?
அடி உரம் நம்ம ஃபஸ்ட்டு அடி உரம்னு எதுவுமே போடலை.
சரி சார்.
கோடை உழவு உழுதுட்டு அப்படியே நேரடியாக தெளிச்சிருக்கோம் ஏடிடி 36.
ஆ சரி சார்.
தெளித்து முடித்த பிறகு மழை பெஞ்சு தண்ணி முளைக்கும்னு பார்த்தோம். அது இல்லைன்னொன்னே எல்லாம் போர்லேருந்து நேரடியாக தண்ணி பாய்ச்சி முளைச்சிருக்கோம்.
ஓகே. சரி சார்.
முளைச்சி தண்ணி விட்டு தண்ணி விட்டு வடிகட்டி முளைச்ச பிறகு களை முளைச்ச பிறகு களை நிறையா இருக்கிறதுனால அந்த கவுன்சில் ஆக்டிவ் வந்து ஒரு ஏக்கருக்கு 60 கிராம் அளவு நீங்கள் 60 கிராம் வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 6 லிட்டர் தண்ணியில் முதல்ல கரைச்சிக்கிட்டோம்.
ஓகே சார். ஆ ஓகே சார். அதை எப்படி சார் பயன்படுத்துனீங்க? சரி.
கரைச்சிக்கிட்டு அவங்கவுங்க கைப்பக்குவம், அதாவது எவ்வளோ மணல் தேவையான்னு அந்த ஆள்கிட்ட கேட்டுக்கிறது, வேலை செய்கிற ஆள்கிட்ட.
ஆ ஆ சரி.
எனக்கு இவ்வளோ மணல் போதும் அப்படின்னா அந்த மணலில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கலந்து கொஞ்சம் உணர்ந்தோடனே சீராக தண்ணி வந்து களை வந்து ஓரளவு நல்லா முழுகிற மாதிரியும் பயிர் முழுவாத அளவு கணக்கு பண்ணி தண்ணி வச்சு ஃபுல்லாக வீசிட்டோம்.
ஆ ம் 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 சரி sir. Okay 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 sir. இப்போ அதுக்கப்புறம் களைக்கொல்லி போட்டதுக்கப்புறம் என்ன சார் பண்ணீங்க?
களைக்கொல்லி போட்டுட்டு ஒரு 7 நாள் 8 நாள் கழித்து தான் திருப்பி நம்ம வந்து முதல் உரம் கொடுக்குறோம்.
ஆ
முதல் உரம் வந்து ஃபேக்டம்பாஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும், யூரியா ஒரு 20 கிலோ.
சரி சார். ஓகே ஓகே சார். இப்போ வந்து நம்ம அந்த பிளாக் பூஸ்டர் வேமுக்கு கொடுத்துருக்கோம்.
பிளாக் போஸ்ட்டு இன்றைக்கி நம்ம போடுறோம். அது எப்படி போடுறதுன்னு தெரிலன்னு தான் நீங்கள் நேராக வந்து டெமோ பண்ணுறதுனால நேராக போட்டுட்ருக்கோம்.
சரி சார்.
ஏன்னா இப்போ போட்டதில்லை, தவறாக போட்டக்கூடாதுன்னு உங்களை அழைச்சோம், நீங்களும் வந்தீங்க, போட்டுட்ருக்கோம்.
சரி சார். சரி சார். Okay sir. இப்போ நம்ம ஆஃபீஸோட சர்வீஸ் எப்படி இருக்குது? எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இல்லை வேறு எதுவும் நம்மக்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுதா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தொடர்பு கொண்டுட்டு இருக்கோம்.
சரி sir.
நல்லாவே பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து உடனேக்கு உடனே ரிப்ளை பண்ணிடுறாங்க.
Okay sir.
தெரியாததை நாங்கள் சார்ட்டை ஃபார்வர்டு பண்ணிவிட்டு நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோன்னு சொல்லி திருப்பி சொல்லிடுறாங்க.
Okay sir. Okay sir.
ஒன்றும் சிரமம் இல்லை.
உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல நம்ம சர்வீஸ் எல்லாம்?
எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா சிரமம் இல்லை. ஏன்னா சாவடியே புதுசுங்கும் போது அவங்க சொல்ல சொல்ல தான் நான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே சார். சரி சார். Okay sir.
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir. நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட தான் எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஃபுல்லாகவே உங்கள்கிட்டயே எடுத்து இப்போ ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். நம்ம கதிர் உரத்துலேருந்து எல்லாமே எடுத்தாச்சு.
சரி சார். Okay sir. Okay.
விலையும் நமக்கு வந்து இங்கே விட கொஞ்சம் கம்மியாக வருது.
அப்படியா?
அது ஒரு விஷயம் இருக்குது.
சரி சார். Okay sir. சரி சார், ரொம்ப நன்றி சார் காலையில் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
சரி சார், ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
Thank you sir. ரிசல்ட் பார்க்க வர்றப்ப நான் அதையும் வந்து பார்த்தேன்.
பார்த்தேங்க, அதுக்கு என்ன
ஆ.